மகிழ்ச்சி Fm கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்களுடன் இணைந்திருப்பது ராஜதிலகம் பாலாஜி. தனிமையை இனிமையாக்கும் வானொலியை குறித்த வரலாற்று தகவல்களை அறிந்து கொள்வோமா? தொலைக்காட்சி பெட்டி கண்டுபிடிப்பதற்கு முன்பு உலகம் முழுவதிலும் உள்ள மக்களின் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருந்த ஒரு பொழுதுபோக்கு சாதனம் என்னவென்றால் அது வானொலிதான். ஆதி காலத்தில் ஒலியை வைத்தே தகவல்களை பரப்பிய மனித சமூகம் படிப்படியாக வளர்ச்சியடைந்து தகவல் தொடர்பு வளர்ச்சியின் மைல்கல்லாக வானொலியை கண்டுபிடித்தது. அதிலிருந்து கிளை விட்டதுதான் நொடிக்கு நொடி செய்திகள், திரைப்படங்கள், பாடல்கள் என எதை வேண்டுமானாலும் நம் கையடக்க தொலைபேசியில் பார்க்கும் நிலை உருவாகியது. மனிதன் எதிரொலி கேட்டு வானொலி படைத்தான் என்றான் கவிஞன். ஆம், எதிரொலியை உற்று நோக்கிய James Clerk Maxwell, Michael Faraday ஆகிய இரண்டு விஞ்ஞானிகள் மின்காந்த அலைகளை ஒலி அலைகளாக மாற்றும் கருவியை உருவாக்கினர். இவர்களின் அடித்தொட்டு ஹென்ரிச் ஹெர்ட்ஸ் என்பவர் மின்காந்த அலைகளை டிரான்ஸ்மீட்டராக மாற்றினார். பின்னர் இத்தாலியைச் சேர்ந்த குலிஎல்மோ மார்க்கோனி வானொலியை கண்டறிந்தார். இதையடுத்து வானொலி கண்டுபிடிப்பிற்காக மார்க்கோனிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் விருது வழங்கப்பட்டது. இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் மெட்ராஸ் பிரசிடென்சி ரேடியோ கிளப் என்று ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மும்பை மற்றும் கொல்கத்தாவில் முதன் முதலாக வானொலி நிலையம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னை கார்ப்பரேஷன் மூலமாக எட்டு வருடங்கள் நடத்தப்பட்டது. அரசே ஒரு வானொலியை எடுத்து நடத்தியது அதுவே முதல் முறை. பின்னர் அகில இந்திய வானொலியாக மாறியது. சுதந்திரத்திற்கு பின்னர் முழு பாய்ச்சல் காட்டியது வானொலி. நாடு முழுவதும் உள்ள மக்களை ஒன்றிணைக்கும் சக்தியாக வானொலி விளங்கியது. செய்திகள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், ஒளிச்சித்திரங்கள், தேர்தல் களங்களில் தேர்தல் பிரச்சாரங்கள் என்று தூள் பறந்தது அந்த கால ரேடியோவில். இரண்டாம் உலகப் போரின் போது நாட்சி ஜெர்மனியின் வதைப்போர் முகாம்களை கண்டித்து முதன் முதலாக செய்திகளை ஒளிபரப்பியது வத்திக்கான் வானொலியாகும். மேலும் போரின் போது நாடுகளுக்கு செய்தி அறியும் வழியாக இவ்வானொலி விளங்கியது. குடும்பங்கள் போர்க்கைதிகளை தொடர்பு கொள்வதற்கு உதவியாக தகவல் அலுவலகம் ஒன்றையும் வத்திக்கான் வானொலி நிறுவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் பனிரெண்டு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான உதவி தகவல்கள் ஒளிபரப்பப்பட்டன என்பது இவ்வானொலியின் பெருமை. ஆனால் அதே வேளை வானொலி இன்று பலரது பயன்பாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருகிறது என்பதும் மறுக்கப்பட முடியாத உண்மை. யார் சார் இன்னைக்கு ரேடியோ கேட்கிறாங்க என்பது பல வானொலி நேயர்களும் வானொலி நிலையங்களும் அடிக்கடி எதிர்கொள்ளும் கேள்விகள். எங்கள் இளமை நினைவுகளில் வானொலிக்கு எப்போதுமே தனித்த ரசிகர்கள் பட்டாளம் ஒன்று உண்டு.
அனைத்து தகவல்களையும் அவசரமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கும் இவ்வுலகில் பொறுமையுடன் இத்தகவல்களை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வானொலி தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.